Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்தையும் ஆண்டவர்கிட்ட கொண்டு போகிறதோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Praise the Lord. Matthew 14வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரை வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அழகான சம்பவம் நடக்குது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் திரளான ஜனங்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்கறக்காக அவருடைய பின்னாடியே போயிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது சாயங்கால நேரம் ஆயிடுச்சு. எல்லோருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சாப்பாடு வேற இல்லை. சீடர்கள் இயேசுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஏசப்பா அவங்கள பார்த்து அவங்களுக்கு நீங்களே சாப்பாடு கொடுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ சீடர்கள் எங்ககிட்ட 5 அப்பங்களும் 2 மீன் துண்டுகளும் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா அதை என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னார். அதை கொண்டு வந்தப்போ ஏசப்பா வானத்தை அண்ணாந்து பார்த்து அந்த அப்பத்தையும் மீனையும் ஆசீர்வதித்து பிட்டு அவர்களிடம் கொடுத்தார்னு வசனம் சொல்லுது. சீடர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லோரும் வயிறார சாப்பிட்ட பின் மீதியானதை 12 கூடைகளில் நிரப்பி எடுத்தார்கள். அன்னைக்கு ஏறக்குறைய 5000 பேருக்கு மேலே சாப்பிட்டாங்க. அன்னைக்கு மட்டும் மகா பெரிய அற்புதத்தை கர்த்தர் எல்லோர் மக்கள் முன்னாடியும் செஞ்சார்னு வசனம் சொல்லுது. இதில் முக்கியமான ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா 18வது வசனம், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கு, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல நாம் ஆண்டவர்கிட்ட கொண்டு போகணும். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அதை நமக்கு திருப்பி தரும்போது அது நமக்கு பெரிய பலனை தரும். எதையுமே ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து என்கிட்ட தாங்கன்னு கேட்கணும். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவார். உதாரணத்துக்கு தினந்தோறும் உங்கள் பிள்ளைகளையோ கணவரையோ அல்லது கணவன்மார்கள் மனைவியையோ ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அதை அவர் ஆசீர்வதித்து நமக்கு தருவார். அவங்க ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இப்போ உதாரணத்திற்கு பிள்ளைகளுக்கு சரியான வேலை இல்லை, கல்வி சரியா வரல, இல்லை அவங்களுக்கு வாழ்க்கையே சரியா அமையல, அல்லது நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, அல்லது திருமணமாகாமல் இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்போது அது எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்து வாங்கும்போது அதை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். நிச்சயமாக மீதம் இருக்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உங்ககிட்ட இருக்கிற எதுவானாலும் சரி, அவர் ஆசீர்வதித்து தந்தாருன்னா அது உங்களுக்கு பெரிய பலனையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். ஆமேன். Praise the Lord.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.